தமிழ்நாட்டு இளைஞர்கள் உலக அளவில் போட்டியிடுவதற்கான தளமாக புதிய கல்விக் கொள்கை திகழ்வதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அது குறித்து தவறான தகவலை மக்களிடையே பரப்பி வருவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எல்.முருகன், பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிக்க வேண்டுமானால் சில விதிமுறைகள் உள்ளதாகவும் அதன் காரணமாகவே மத்திய அமைச்சர் தமிழகத்திற்கு நிதியை விடுவிக்க முடியும் என்றும் கூறியதாகவும் விளக்கம் அளித்தார்.
கொள்கையை ஆதரியுங்கள், நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தருகிறோம். எந்த இடத்துலையும் கூட நாங்கள் தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்கவில்லை, நம்ம முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் என்பது தான் நேற்றைக்கு முன்தினம் நானும் அங்கே இருந்தேன் காசியில். நேற்றைக்கு முன்தினம் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொன்னது.
புதிய கல்விக் கொள்கை என்பது உலக அளவில் நமது இளைஞர்களை போட்டியிடக்கூடிய வகையில் அறிஞர்கள், நிபுணர்களின் பரிந்துரைப்படியே உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் எல்.முருகன் கூறினார்.
அதை இன்றைக்கு திசை திருப்பும் விதமாக ஏதோ நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இல்லை, இப்போ இருக்கிற மக்கள், அது குறிப்பாக தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் மிகவும் மிகவும் ஒரு ப்ரொக்ரெசிவ், ஒரு முன்னேற்றத்தை, ஒரு வளர்ச்சியை எதிர்நோக்குகிறவர்கள்.
ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் தவறான தகவலை பரப்பி மக்களை திசை திருப்ப திசை திருப்பி வருவதாகவும் அவர் குறை கூறினார்.
ஏதோ இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பிஎம் ஸ்ரீலா போடும்போது நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஆதரிங்கள், நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தருகிறோம். எந்த இடத்துலையும் கூட நாங்கள் தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்கவில்லை, நம்ம முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் என்பது தான் நேற்றைக்கு முன்தினம் நானும் அங்கே இருந்தேன் காசியில். நேற்றைக்கு முன்தினம் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொன்னது. அதை இன்றைக்கு திசை திருப்பும் விதமாக ஏதோ நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இல்லை, இப்போ இருக்கிற மக்கள், அது குறிப்பாக தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் மிகவும் மிகவும் ஒரு ப்ரொக்ரெசிவ், ஒரு முன்னேற்றத்தை, ஒரு வளர்ச்சியை எதிர்நோக்குகிறவர்கள். ஏதோ இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் மொழியை வைத்து அரசியல் பண்ணுகின்ற அந்த சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது நடக்காது.